رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key2 jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழப்பம் இங்கிருந்து தான் தோன்றும், நினைவில் கொள்ளுங்கள் என்று எந்த திசையை நோக்கி கூறினார்கள்? இதுக்கான ஆன்சர் கிழக்கு திசையை நோக்கி. இன்னைக்கு இந்த வீடியோவில் டெய்லி ஓதுற மாதிரி ஒரு 3 துவாக்களை சொல்ல போகிறேன். இந்த 3 துவாக்களுமே மிக சிறந்த தௌபா துவாக்கள். ஒரு நாள் விடாமல் வழக்கமாக இதை நீங்கள் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரத்திற்குள் பலனை எதிர்பார்க்கலாம். வீட்டில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமும் செல்வமும் பெருகும். வருமானத்தில் பரக்கத் ஏற்படும். கடன் நோய் நீங்கி நிம்மதி ஏற்படும். உங்களை கஷ்டப்படுத்தும் அத்தனை பிரச்சனைகளும் விலகி ரஹாத்தான ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள். தொழுகை இல்லாத நேரத்திலும் இதை ஓதலாம். துவாவை ஒன்று ஒன்றா சொல்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஓதிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு துவா என்னன்னா, அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக, ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறெவரும் இல்லை. சையீதுல் இஸ்திக்ஃபார் என இந்த துவாவை சொல்வாங்க. அதாவது தலை சிறந்த பாவ மன்னிப்பு துவா. இதை காலை ஒரு முறை ஓதி அன்று மாலைக்குள் இயற்கையாக அவருக்கு மரணம் வந்தால் அவர் சொர்க்கவாசியாவார். அதே போல மாலை ஓதி மறுநாள் காலைக்குள் அவர் மரணித்து விட்டால் அவர் சொர்க்கவாசியாவார். சொர்க்கம் அவ்வளவு சீக்கிரம் நமக்கு கிடைக்காது. அதற்காக பல தியாகங்களை நாம் செய்ய வேண்டும், நிறைய சிரமங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சொர்க்கம் இந்த ஒரு துவாவை சொல்றதால மிக சாதாரணமாக நமக்கு கிடைக்கின்றது. நம் மரணம் வரை உள்ள அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் இந்த துவா நம்மை காப்பாற்றும். அதனால எப்படியாவது இந்த துவாவை மனப்பாடம் செஞ்சு காலை ஒரு முறை மாலை ஒரு முறை என டெய்லி ஓதிட்டு வாங்க. அடுத்து இரண்டாவது துவா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். சின்ன துவா, எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச துவா. ஒரு 100 முறை ஒரு நாளில் இதை ஓதுனா போதும். நாம் செய்த பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அவை அனைத்தையும் மிக சாதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுவான். அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தைகள் இவை. ஒரு நாளில் ஏதோ ஒரு வேளையில் இந்த திக்ரை 100 முறை ஓதி விடுங்க. அடுத்து மூன்றாவது துவா, அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹி. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். மேலும் அவன் பக்கமே பாவ மன்னிப்பு கோரி மீள்கிறேன். போரில் புறமுதுகிட்டு ஓடினாலும் இந்த துவாவை அவர் ஓதிவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை மன்னித்து விடுவான். அவ்வளவு சக்தி வாய்ந்த துவா இது. இதை ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்து 3 முறை ஓதிக்குங்க. எவ்வளவு அதிகம் அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நம்முடைய சோதனைகள் விலக ஆரம்பிக்கும். வறுமை நீங்கும், முசீபத் நீங்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற 3 துவாக்களுமே மிக சிறந்த தௌபா துவாக்கள். ஒரு நாள் விடாமல் இந்த துவாக்களை பொருள் உணர்ந்து நீங்கள் ஓதுனா ஓதிய ஒரு வாரத்தில் மாற்றங்களை உணர்வீர்கள். ஒரு வாரத்தோட நிறுத்தாமல் தொடர்ந்து ஓதி வரணும். அப்படி ஓதி வந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நான் சொல்கிறத நீங்கள் கேட்பதை விட அதை அனுபவிங்க. நீங்கள் உணர்ந்தால்தான் துவா எப்படி நம் விதியை மாற்றும் என்ற ஒரு உண்மையை புரிந்து கொள்வீர்கள். இந்த துவாக்கள் நிச்சயம் உங்கள் விதியை மிக சிறப்பாக மாற்றும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சுமையர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் புதல்வர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.